Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முத்தழகு சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பேச்சி அம்மா அவங்களோட அண்ணன் முத்தழகு பூமி ரெண்டு பேர்த்தையும் வந்து போட்டு தள்ளுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அடியால் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முத்தழகு ஆம்புலன்ஸை கடத்தல மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்த பூமி சேஸ் பண்ணி ஓடி போய் அவங்கள துரத்திட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு இடத்துல கடத்தி வச்சுருக்காங்க. அங்கே இவரும் வந்து ரீச் ஆகிட்டாரு. அங்கே அங்கே போய் என்ன நடக்குது அப்படின்னா, இவரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு ரெண்டு பேர்த்தையும் வந்து போட்டு தள்ளிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கடத்த சொன்னவர்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இனிமேல் என் தங்கச்சி பேச்சியம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த துக்க செய்தி மட்டும் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கொலை பண்ணுறதுக்காக, அந்த பூமியை கத்தி எடுத்து குத்துறதுக்காக கரெக்டாக போகிறப்போ அவங்க வீட்டிலேருந்து இன்னொருத்திங்க வந்து குறுக்க வந்து நெல் விழுந்துடுறாங்க. அவங்கள கத்தியில் குத்துற மாதிரி காமிச்சிருக்காங்க. பூமி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எது குறுக்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சாக்காயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரில் எடுத்துகிட்டு போயிட்டு பூமியோட ஒய்ஃப் முத்தழகு மேலே இடிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இடிச்சுட்டு வயிற்றுலேயே கரெக்டாக இடிக்கிற மாதிரி. இதை பார்த்துட்டு பூமி ரொம்ப கத்திட்டு இருக்காரு. என்ன நோக்கம்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். குழந்தைக்கு இதை ப்ராப்ளம் வர மாட்டேன். இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்.